எல்லாருக்கும் வணக்கம். இந்த படம் வந்து எடுத்து முடித்த பிறகு தான் என்னை பாட்டு எழுத கூப்பிட்டாங்க. படத்தை பார்த்துட்டு தான் பாட்டு எழுதணும். அதுக்கு மேலே நம்ம வந்து நன்றி சொல்ல வேண்டியது இயக்குனர் கார்த்திக் சார் அவர்களுக்கு, இசையமைப்பாளர் பாலசாரங்கன். அவங்க படம் பார்க்க சொல்லும்போது என்ன கேட்டாங்க, படம் எடுத்துட்டோம் சார், ஒரு வாட்டி பார்க்க முடியுமா நாங்கள். அப்போ நான் சொன்னேன், யார் நடித்தது அப்படின்னா இவர் காளி வெங்கட்டன் அப்படின்னாங்க. அப்போ அவசியம் பார்க்கலாம், ஏன்னா காளி வெங்கடனுடைய எல்லா படங்களையும் அவர் இருந்தாவே அந்த படத்துக்கு ஒரு ஒரு ஈர்ப்பு இருக்கும். இது வந்து இந்த மேடைக்காக வேண்டி சொல்லலை, எந்த கதாபாத்திரம் கொடுத்தாலும் அதுவாக மாறக்கூடிய ஒரு சில கலைஞர்களில் மிக முக்கியமானவர் அவர் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். நிறைய விஷயங்கள் வந்து அவரை நான் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். அப்படிங்கும்போது படம் பார்க்கும் பொழுது பெரிய நான் போய் படம் பார்க்க போகும் பொழுது என்ன வேற யார் நடிச்சிருக்காங்கன்னா எல்லாமே அப்புறம் சொன்னாங்க, ரோஷினிலேருந்து எல்லாருமே சொல்லும்போது வியாபாரத்துக்கான ஒரு களம் வேணுமே, என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு தான் அந்த படத்தை பார்க்க போனேன். ஆனால் இந்த படம் வேற யாரையுமே தேடலை. அங்கே போனதுக்கு பிறகு இந்த படத்துக்கு இது போதும் அப்படின்னு அந்த படம் ரொம்ப அழுத்தமாக அதில் வந்து சொல்லியிருந்தாங்க. படம் பார்த்துட்டு நான் ரொம்ப ரெண்டு நாள் வந்து அந்த யோசனையிலே இருந்தேன். அப்புறம் நிறைய நாங்கள் பேசும்போது சொன்னோம், இல்லை ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னோம். அப்படியே தான் ஆரம்பிச்சா அந்த படம் பாட்டு எனக்கு வந்தது. ரொம்ப நாள் கழித்து ஒரு படத்தில் மனசுக்கு பிடிச்ச மாதிரி சில பாடல்கள் எழுதுவதற்கான களம் இதில் அமைஞ்சிச்சு. இப்போ நீங்கள் கேட்டது வந்து ஒரு கமர்ஷியல் சாங்காக இருந்தாலும் அதுவும் இந்த கதைக்கு ரொம்ப தேவையான ஒரு பாட்டு தான் வடிவேல் சார் பாடினது. அதுக்கப்புறம் இப்போ கேட்டிருப்பீங்க தந்தைக்கும் மகளுக்கும் உள்ள பாட்டு. அதுக்கப்புறம் வந்து வாழ்வியலை பற்றியான ஒரு பிலாசபி உள்ளுக்குள்ளே இருக்குது. ஒரு பாரதியார் பாரதிதாசன் பாட்டை ஒன்று யூஸ் பண்ணியிருக்கோம். இது எல்லாமே பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப கதையோடு ஒட்டுன பாடல்கள் அமைஞ்ச படமாக இதை நான் பார்க்குறேன். ரெண்டாவது இந்த கதையை பற்றி இயக்குனர் டிஓடி அதை மற்றபடி அவங்களுடைய அந்த குழு பேசுவாங்க. இருந்தாலும் எனக்கு வந்து நிறைய படங்களை பார்த்துக்கிட்டே இருக்கோம். இன்றைக்கி நிறைய நமக்கு வாய்ப்புகள் கிடைக்குது. ஓடிடியாக இருக்கட்டும், திரையரங்கமாக இருக்கட்டும், செல்ஃபோனில் இருக்கிற ரீல்ஸ் அல்லது ஷார்ட்ஸ் எது வந்தாலும் எல்லாமே ஒரு குறும்படம் மாதிரி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் அந்த படத்தை பார்த்ததுக்கப்புறம் ஏன் இதை பற்றி யாருமே யோசிக்கலைன்னு தோணுச்சு எனக்கு. ஏன்னா நம்ம பக்கத்தில் காலை சுற்றுற நிழலை பற்றி நம்ம கவலைப்படவே மாட்டோம். எங்கேயோ ஒரு நிழல் கிடைக்குதான்னு தேடி ஓடிட்டே இருப்போம். நம்ம நிழல் நம்மளை சுற்றிக்கிட்டே இருக்கும், அதை கவனிக்கிறது இல்லை. நம்மளை அந்த நிழலுக்கு ஒரு கதை இருக்கும், அதுக்கு ஒரு வேர்வை இருக்கும், அதுக்கு ஒரு ரணம் இருக்கும். அப்படி பக்கத்தில் செதறி கிடக்கிற எந்த இதுவுமே நம்ம கவனிக்காம, பொதுவாக அது கூட இடையில ஒரு இன்டர்வியூல நான் சொல்லியிருந்தேன், ஆகாயம்னு சொன்ன உடனே நம்ம எல்லாருமே அண்ணாந்து தான் பார்க்குறோம். ஆகாயம் அண்ணாந்து பார்த்தா தெரியாது, இப்படி பார்த்தாவே தெரியும். ஏன்னா நம்மளுடைய பாதத்தோடைய அடிப்பகுதி மட்டும்தான் பூமியில் இருக்குது. நகைக்கண்ணிலிருந்து ஆகாயம் தொடங்குகிறது. ஆகாயத்துல தான் உடம்பே இருக்கு, பூமியோட பாதம் மட்டும்தான் பூமியில இருக்கு. அப்ப ஆகாயம்னே தூரமா இருக்கிறது ஆகாயம்னே சொல்லி சொல்லி பழகி போன நமக்கு கதைனாவே கற்பனாவே நம்மளை தாண்டி ஏதோ ஒன்று யோசிக்கணும்னு நினைக்கிறோம். அப்படி இல்லை, நம்மளை சுற்றி பக்கத்தில் எக்கச்சக்கமான உணர்வுகள் பொதிந்த கதைகளும் மனிதர்களும் இருக்காங்கிறத ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு கார்த்திக் சாரு. இந்த படத்தில் நானும் ஒரு ஒரு ஓரத்தில் இருக்கிறது வந்து நான் ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். இன்னும் சொல்லப்போனால் எனக்கு மனசுக்கு பிடித்த பாடல்கள் இதில் நிறைய வந்திருக்கு. கேளுங்க, ஆதரவு கொடுங்க. ரொம்ப சின்ன படம், ஆனால் ரொம்ப வலிமையான படம், உணர்வுகளை அழகாக பதிவு பண்ணுற படமாக இருக்கும். நிச்சயமாக உங்களுடைய ஆதரவு கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய சின்ன படங்கள் வரும். காளி வெங்கடண்ணன், உங்கள் பசிக்கு இன்னும் நிறைய தீனி தேவைப்படுகிறது. திரையுலகம் கொடுக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. வாழ்த்துக்கள்.
அடுத்ததாக நீங்கள் பார்த்த விஷுவல்ஸ்க்கு வந்து காரணம் our lovely D O P Anand G K அவர்களை பேச அழைக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். ஒரு அஞ்சு நிமிஷம் பேசிக்கிறேன். இது ஒரு பதினஞ்சு வருஷ கனவு. இது ஒரு பதினஞ்சு வருஷ கனவு. ஒரு பதினஞ்சு வருஷம் முன்னாடி அங்கே விகடன் மாநாடு பத்திரிகையாளராக என் பயணத்தை ஆரம்பித்தேன். இன்றைக்கி இந்த இடத்துல நான் வந்து நிற்கிறதுக்கு முக்கிய காரணமாக என்னை நம்பி வழிநடத்தி இந்த படத்துக்கு படத்தில் ஒளிப்பதிவு செய்ய வாய்ப்பு வாய்ப்பு கொடுத்த கார்த்திக் அண்ணாக்கு தான் முதல்ல நன்றி சொல்லணும்னு நினைக்கிறேன். ஒரு நாலு வருஷம் முன்னாடி லிங்க்டின் மூலமாக எனக்கு வந்து அறிமுகமானவர் கார்த்திக் சார். அப்போதுலேருந்து இப்போ வரைக்கும் என்ன அண்ணன் தான் கூப்பிடுவேன். அந்த அளவுக்கு என்ன சொல்கிறது, ரொம்ப ஒரு அம்மா அண்ணாவாகவே இருந்தவர் இருக்கிறார், சாரி இருப்பார். ஸோ இந்த படத்தோட வேலை கரெக்டாக சொல்லப்போனால் ஒரு இந்த தேதிக்கு மூணு வருஷம் முன்னாடி ஆரம்பிச்சது. இதுக்கான முதல் படி வந்து ஒரு மே மாதம் இறுதியில் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஆரம்பித்தோம். இது ஒரு லாங் ஜேர்னி. மெயினாக இந்த படத்தை நாங்கள் நினச்சது மாதிரி எடுக்க உதவுன எல்லா விஷயத்துக்கும் நன்றி சொல்லணும். இயற்கைக்கு நன்றி சொல்லணும், ப்ரொடக்ஷனுக்கு நன்றி சொல்லணும். முக்கியமாக ப்ரொடக்ஷனை கண்காணிச்சுக்கிட்ட மோனிகா, ஷான், ஹரி, ராஜா, வீரமணி எல்லாருக்குமே நன்றி. ஏடிஸாக இருக்கிற விரேன், சதீஷ், பவன், ஏசிஸ் என்னோட அசிஸ்டன்ட் சினிமாட்டோகிராஃபர்ஸாக இருக்கிற அஸ்வின், சுரேஷ், காஸ்டியூம் டிசைனர் நந்தினி, நாங்கள் பண்ணுற தப்பு எல்லாத்தையுமே தெரியாமல் மறைச்சிக்கிட்டு இருக்கிற எடிட்டர் சதீஷ், என்னோட சிறு சிறு பிழைகள் எல்லாத்தையும் அழகாக மாற்றிக்கிட்டு இருக்கிற என்னோட கலரிஸ்ட் கௌஷிக், நான் நினச்சதை நினச்சதை பண்ண விடுற எங்கள் அம்மா, என்னை மேலேருந்து பார்த்துட்டு இருக்கிற எங்கள் அப்பா, எல்லாருக்கும் நன்றி.
மெட்ராஸ் மேட்னி ஒரு உண்மையான படம். உங்கள் வாழ்க்கையை பிரதிபலிக்கிற மிக சிறந்த படமாக இருக்கும் இது. எதையுமே செயற்கையாக நாங்கள் செய்ய மு முயற்சி கூட எடுக்கலை. அதுதான் இந்த படத்தோட மிகப்பெரிய வலிமையும் கூட. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நிறுத்தி நிதானமாக கவனிக்க தவறுன தருணங்கள் எல்லாத்தையும் ஒரு பூத கண்ணாடி வச்சு உங்களுக்கு போட்டு காட்ட போகிற படம் இது. நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். என்ன பேசுறதுன்னு தெரியல உண்மையாக சொல்லணும்னா, but I have lot of gratitude to convey. Firstly to Anand. எனக்கு கார்த்திக் அண்ணா தெரியறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் ஆனந்த். ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து லைக் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நாங்கள் மூணு பேரும் ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணோம் புறம்னு சொல்லிட்டு. அங்கே தான் எங்கள் ஜேர்னி ஆரம்பிச்சது. ஸோ அப்போலேருந்து எனக்கு கார்த்திக் சார்லாம் முதல்ல கூப்பிட்டு கூப்பிட்டுட்டு இருந்தேன். பட் அண்ணா சொன்னாங்க, அண்ணானே கூப்பிடுங்க பாலான்னு சொல்ல. அன் அன்று முதல் இன்னைக்கு வரைக்கும் எனக்கு கூட பிறக்காத ஒரு அண்ணனா வந்து அண்ணன் இருக்கார். ஒரு மிகப்பெரிய உறுதுணை. என்னை நம்பி இந்த படத்தை கொடுத்து லைக் என்ன சொல்கிறது, ஒரு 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 மியூசிஷியனுக்கு இதை விட ஒரு பெரிய ஒரு ஒரு ஓப்பனிங் கிடைக்காது. ஏன்னா ஒரு மொதல் ப்ராஜெக்ட்லேயே வந்து ஒரு வடிவேல் சார், எஸ்பிபி சரண், விஜய் யேசுதாஸ் போன்ற லெஜண்ட்ஸ் கூட, ஸ்னேகன் சார், ஏன்னா ஸ்னேகன் சாரோட மிகப்பெரிய ஃபேன் நான். அவரோட எத்தனை பாட்டுக்கெலாம் நான் சின்ன வயசுலேருந்து வைப் ஆகிட்டு இருக்கேன்னு சொல்லவே எண் எண்ணில் அடங்கா பாடல்கள். ஸோ அந்த ஒரு வாய்ப்பு எனக்கு நான் கேட்டது கிடைச்சிது. அதாவது கேட்டதும் கொடுப்பவனே கார்த்திக் அண்ணா அப்படின்ற மாதிரி பாடுற அளவுக்கு அண்ணா எனக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் என்னோட குருஸ், என்னோட அப்பா அம்மா, என்னுடைய பக்க இணையா துணையாக இருக்கும் பிரியா, எல்லாருக்கும் என்னுடைய நன்றி. And so happy, so grateful to everybody and everything. இந்த ஒரு மேடையில் வந்து நின்று பேசுகிறதுக்கு காரணமாக இருக்க அனைத்துக்கும் நன்றி, யூனிவர்ஸுக்கு நன்றி. Thank you so much.
சில நேரத்தில் சொல்ல வேண்டிய விஷயம் நேரம் காரணமாக மறந்து போயிட்டுன்றது. காளி வெங்கட் சாரை பற்றி தான் சொல்லணுன்ட்டு இருந்தேன். நான் ரொம்ப பொறாமைப்படக்கூடிய ஒரு நடிகராக இருக்கார். சில நேரத்தில் நானும் அவரும் காம்பினேஷனில் நடிக்கும்போது இவர் நடிக்கிறாரா இல்லை யதார்த்தமாக இருக்காரா இல்லை இதுக்கப்புறம் தான் நடிக்க போகிறாரான்னு குழப்பம் வர அளவுக்கு அவ்வளோ யதார்த்தமான ஒரு பர்ஃபார்மன்ஸு. அவரோட கார்கி படம்லாம் பார்த்து நான் அவ்வளோ வியந்திருக்கேன். ஸோ அற்புதமான ஒரு அட்டகாசமான ஒரு யதார்த்தமான ஒரு நடிப்பு காளி வெங்கட்டோடது. ஸோ இன்னும் பல உயரங்கள், இன்னும் பல படங்கள் இருக்குது. அவர் எனக்கு என்ன ஒரு ஆச்சரியம்னா, திடீர்னு ஹீரோவாக நடிச்சிட்டு இருக்காரு, திடீர்னு வேற ஒரு படத்தில் புல்லட்னு ஒரு படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு, அங்கே அது ஒன் ஆஃப் the ரோலாக பண்ணிட்டு இருக்காரு. எப்படி இதை பேலன்ஸ் பண்ணுறாருன்னு எனக்கு சீரியஸாகவே ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்குது. அவரோட நடிப்புக்கு இன்னும் பல அற்புதமான படங்கள் காத்திருக்கு. ஸோ அவருடைய நட்புக்காக வந்திருக்கிற ரமேஷ் திலக், கலையரசன் இருவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள். சமீபத்தில் அவங்க பார்த்த ஹாட்ஸ்பாட் படத்தில் கலையரசன் சார் பண்ணதும், டூரிஸ்ட் ஃபேமிலியில் ரமேஷ் திலக் பண்ண ரோலும் ரொம்ப பிடிச்சிருந்தது. எங்கள் படக்குழுவுக்கு நீங்கள் வந்திருந்து ரொம்ப thanks. Thank you.
Congratulations Vishwa to bigger dreams. அடுத்தபடியாக பேச வந்து அஹ், இவங்களை நிறைய மலையாளம் ஃபிலிம்ஸில் பார்த்துருக்கோம், தமிழ் ஃபிலிம்ஸில் பார்த்துருக்கோம். அண்ட் இந்த படத்தில் அம்மா ரோலில் வந்து அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக she's acted, and I did get a chance to watch the film. நீங்களும் வந்து பார்க்கும்போது என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். And I like to invite Shelly ma'am to say few words. Thank you so much sir. So அடுத்தபடியாக the person I'm gonna invite, அவங்கள பற்றி சொல்லணும்னா we've seen her work ரொம்பவே நம்ம எல்லா ஃபேமிலிஸ்க்கும் வந்துட்டு ரொம்ப பார்த்து ரசிச்சிருக்கோம் அவங்கள. அண்ட் கருடன்லேயும் வந்துட்டு என்னதான் ஸ்லைட்டாக கொஞ்சம் டென்ஷன் ஏற்றினாலும் இந்த படத்தில் வந்து எல்லா ஓல்டர் சிப்ளிங்ஸும் வந்துட்டு ரிலேட் பண்ணுற மாதிரி ஒரு ரோல் நடிச்சிருக்காங்க. I like to invite the very very beautiful Roshini அவர்கள் to say few words.